எட்டாம் வகுப்பின் மக்களின் புரட்சி பாடப்பகுதியில் அமைந்துள்ள முக்கிய வினாக்கள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, மருது சகோதரர்கள் பற்றிய தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ, மருது சகோதரர்கள் பொன்னாத்தாள் மற்றும் மூக்கையா பழனியப்பன் ஆகியோரின் மகன்கள் ஆவர். ஆப்ஷன் பி, மூத்த சகோதரர் பெரிய மருது வெள்ளை மருது எனவும் இளைய சகோதரர் சின்ன மருது எனவும் அழைக்கப்பட்டனர். ஆப்ஷன் சி, பெரிய மருது மருதுபாண்டியன் என அழைக்கப்பட்டார். ஆப்ஷன் டி, சின்ன மருது சிவகங்கையின் மன்னர் முத்துவடுகநாத பெரிய உடைய தேவரிடம் பணிபுரிந்தார். தவறான ஒன்று ஆப்ஷன் சி ஆகும். சரியான விளக்கம் சின்ன மருது மருதுபாண்டியன் என அழைக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, எந்த நூற்றாண்டில் மருது சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே கிளர்ச்சி நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் டி, பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மருது சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே கிளர்ச்சி நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் சி, ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்பட்டது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்ற சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ, மருது பாண்டியர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனம் என்ற சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டனர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து, எந்த ஆண்டு கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமத்துரையும் சவத்தாயாவும் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பித்து கமுதியை வந்தடைந்தனர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ, பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஆகும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, ஒன்று திருச்சிராப்பள்ளி பிரகடன அறிக்கை ஒரு நகல் ஆற்காடு நவாப்பின் அரண்மனையான திருச்சி கோட்டை சுவரிலும் மற்றொரு நகல் ஸ்ரீரங்கம் வைஷ்ணவ கோயில் சுவரிலும் ஒட்டப்பட்டன. இரண்டு பாளையக்காரர்கள் கிளர்ச்சியின் போது புதுக்கோட்டை, எட்டயபுரம் மற்றும் தஞ்சாவூர் மன்னர்கள் ஆங்கிலேயருக்கு ஆதரவு அளித்தனர். சரியான விடை ஆப்ஷன் ஏ, ஒன்றும் இரண்டும் சரியானது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, சின்ன மருது ஆங்கிலேய படைக்கு எதிராக எத்தனை வீரர்களை திரட்டினார்?
சரியான விடை ஆப்ஷன் சி இருபதாயிரம் வீரர்களை சின்ன மருது ஆங்கிலேய படைக்கு எதிராக திரட்டினார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, மருது சகோதரர்கள் எங்கு தூக்கிலிடப்பட்டனர்? சரியான விடை ஆப்ஷன் டி திருப்பத்தூர் கோட்டையில் மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நான்கு ஆகும். கொஸ்டின் நம்பர் முப்பது, ஊமத்துரை மற்றும் சவத்தையா இருவரும் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர்? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறாம் நாள் ஊமத்துரை மற்றும் சவத்தையா தூக்கிலிடப்பட்டனர். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு கிளர்ச்சியில் எத்தனை கிளர்ச்சியாளர்கள் மலாயாவின் பினாங்கிற்கு நாடு கடத்தப்பட்டனர்? சரியான விடை ஆப்ஷன் டி எழுபத்தி மூன்று கிளர்ச்சியாளர்கள். மலாயாவின் பினாங்கு தீவானது பின்னர் வேல்ஸ் இளவரசர் தீவு எனப்பட்டது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு பாளையக்காரர்கள் கிளர்ச்சி ஆங்கிலேய ஆவணங்களில் இரண்டாவது பாளையக்காரர் போர் எனப்பட்டது. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஓராம் நாள் கர்நாடகா உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது. ஆப்ஷன் சி கர்நாடகா உடன்படிக்கையின் மூலம் தமிழ்நாட்டின் மீது ஆங்கிலேயர்கள் மறைமுக கட்டுப்பாட்டை பெற்றனர். ஆப்ஷன் டி கர்நாடகா உடன்படிக்கையால் பாளையக்காரர் முறை நீக்கப்பட்டது. தவறான ஒன்று ஆப்ஷன் சி. சரியான விளக்கம் கர்நாடக உடன்படிக்கையின் மூலம் தமிழ்நாட்டின் மீது ஆங்கிலேயர்கள் நேரடி கட்டுப்பாட்டை பெற்றனர். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூன்று, தீரன் சின்னமலை என்றழைக்கப்பட்ட தீர்த்தகிரி பிறந்த ஊர்? சரியான விடை ஆப்ஷன் டி மேலப்பாளையம் ஆகும். தீரன் சின்னமலை என்றழைக்கப்பட்ட தீர்த்தகிரி ஈரோடு சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையத்தில் பிறந்தார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நான்கு, தீரன் சின்னமலை எந்த இராணுவத்தில் நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார்?
சரியான விடை ஆப்ஷன் டி பிரெஞ்சு இராணுவத்தில் தீரன் சின்னமலை நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து. தீரன் சின்னமலை எந்த இடத்தில் கோட்டையை கட்டி ஆங்கிலேயரை தொடர்ந்து எதிர்த்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஓடாநிலை என்ற இடத்தில் தீரன் சின்னமலை கோட்டையை கட்டி ஆங்கிலேயரை தொடர்ந்து எதிர்த்தார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி சங்ககிரி என்னுமிடத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தாம் ஆண்டு தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்டார். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு. வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் கலகம் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு. தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் சந்திப்பு மையமாக திகழ்ந்த கோட்டை எது? சரியான விடை ஆப்ஷன் சி வேலூர் கோட்டை தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் சந்திப்பு மையமாக திகழ்ந்தது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஆண்டுகளில் இராணுவத்தில் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியவர்? சரியான விடை option D William Cavendish Bentinck என்பவர் இராணுவத்தில் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தினார். கொஸ்டின் நம்பர் நாற்பது. வில்லியம் காவெண்டிங் பெண்டிங் என்பவரால் இராணுவத்தில் அறிமுகப்படுத்திய கட்டுப்பாடுகளை இராணுவ வீரர்கள் பின்பற்ற வேண்டும் என கட்டாயப்படுத்தியவர் யார்? சரியான விடை option D Sir John Cradock ஆவார்.